கமலமுனி சித்தர் பதினெண் சித்தர்களில் மிக முக்கியமான சித்தராக கருதப்படுபவர்தான் இந்த கமலமுனி சித்தர். இவரின் குரு போகர் மற்றும் கருவூரார் ஆவர். இவரின் வாழ்ந்த காலம் சுமார் நாலாயிரம் ஆண்டுகள் மற்றும் நாற்பத்தி எட்டு நாட்கள் என்றும் வரலாறு கூறுகின்றன. இவரின் சீடர்கள் குதம்பை சித்தர் மற்றும் அழுகுனி சித்தராவார். இவரின் சமாதி திருவாவூரில் அமைந்திருக்கிறது என்றும் வரலாறு கூறுகிறது. இவர் போகரிடம் சீடனாய் சேர்ந்து யோகம் பயின்று சித்தர் கூட்டத்துள் ஒருவராய் புகழ் பெற்றார். கமலமுனி முன்னூறு எனும் மருத்துவ நூல், ரேகை சாஸ்திரம் முதலிய நூல்களை இவர் செய்துள்ளதாக தெரிகின்றது. கமலமுனிவர் வைகாசி மாத பூச நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அவர் பாரத தேசத்தில் இருந்ததை காட்டிலும் சீனாவில் வெகு காலம் இருந்ததாக போகர் கூறுகிறார். கமலமுனி சித்தரை பற்றி போகர் தனது ஏழாயிரத்தில் குறிப்பிட்டுள்ளார். கமலமுனி சித்தரை பற்றி பல விஷயங்கள், அறியாத விஷயங்கள், அவரின் சிறப்புகள் என பல்வேறு விதமாக போகர் தம் நூலில் குறிப்பிடுகிறார். இதில் ஆச்சரிய கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், கமலமுனி சித்தர் தனது வாழ்நாளில் இரண்டு முறை சமாதி கொள்வார் என்பது தெரிய வந்துள்ளது. அவ்வாறு அவர் சமாதி கொள்ளும் நேரத்தில் உலகத்தில் பல அதிசயங்கள், நம்ப முடியாத நிகழ்வுகள் நடக்கும் என்பது மிக ஆச்சரியத்தை உண்டாக்கியது. சொல்லப்போனால் ஒரு காலகட்டத்தில் இவர் சமாதி அடைந்த நேரத்தில் பிரளயமே ஏற்பட்டிருந்தது. போகர் தனது நூலில் இச்சித்தரை பற்றி கமலமுனி உன்னதமான சித்தர், கோடிக்காலம் வாழ்ந்தவர், எட்டு திசைகளுக்கும் சென்றவர், பல விஷயங்களை அறிந்தவர் என்று கமலமுனி சித்தரை பற்றி விவரித்துள்ளார். அப்படி எல்லா இடங்களுக்கும் சென்று பிறகு இறுதியில் அனைத்து கடலையும் கடந்து ஒரு மலைக்கு அடியில் குகையில் தவம் செய்தார். அப்போது அவரை நோக்கி நூறு சீடர்கள் வந்தனர். வந்து கமலமுனி சித்தரை நாடினர். அதற்கு கமலமுனி சித்தர் அனைவரையும் பார்த்து, யார் நீங்கள், எதுக்கு இங்கே வந்திருக்கிறீர்கள், என்னால் உங்களுக்கு என்ன காரியமாக வேண்டி உள்ளது என்று கேட்டார். அதற்கு சீடர்கள் கூறிய பதில், சித்தபெருமானே, நாங்கள் உங்களிடம் மாணவர்களாக சேர வேண்டும், மாணவர்களாக சேர்ந்து பல விஷயங்களை பயில வேண்டும், எங்களுடைய குருவாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். அது மட்டுமில்லாமல் கமலமுனி சித்தரின் அருமை பெருமை அனைத்தையும் கூறிவிட்டு, தங்களிடம் சீடர்களாக சேருவதே எங்களின் நோக்கம், எங்களின் வாழ்நாள் ஆசை என்று கூறியுள்ளனர். அதற்கு கமலமுனி சித்தர் சற்றும் தயங்காமல், அப்படியா, உங்கள் விருப்பம் போலவே என்னிடம் சீடர்களாக சேருங்கள், நான் உங்களை மனப்பூர்வமாக சீடர்களாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களின் வாழ்வில் நித்தியடைய அனைத்து விஷயங்களையும் நான் கற்றுத்தருகிறேன், உங்களை நான் தேர்ச்சி பெற செய்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். கமலமுனி சித்தர் அன்று முதல் தனது சீடர்களுக்கு தனக்கு தெரிந்த அனைத்து ஞான உபதேசம், வித்தைகள், கலைகள் என அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் கமலமுனி சித்தர் தனது சீடர்களிடம், நான் இப்பொழுது அடைந்திருக்கும் நிலையை அடைவது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை தாண்ட வேண்டும். நான் பல விஷயங்களை என் வாழ்வில் தூக்கி எறிந்தேன். சித்த நிலை அடைவது அவ்வளவு எளிது அல்ல. என்னை போன்று நீங்களும் வர விரும்பினால் நீங்களும் அச்செயலை செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டார். அதற்கு சித்தர்கள், சொல்லுங்கள் குருநாதரே, என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு அதற்கு கமலமுனி சித்தர் சொன்னது, சொல்ல போனால் என்னுடைய உடலையே நான் மறந்தேன். உடல் உடல் என்று தெரியாமல் உடலை ஒரு செயல்பாடுகளை செய்வதற்கான ஒரு ஏதுவான பொருளாக தான் நான் நினைத்தேன் தவிர உடலை நான் பெரிதாக நினைக்கக்கூட இல்லை. பந்தபாசம் இருக்கக்கூடாது, உற்றார் உறவினர்களை விட்டு வர வேண்டும். ஏனென்றால் அவர்களால் நமக்கு வாழ்வில் எந்த ஒரு பயனும் இல்லை. அதோடு அனைத்து ஆசைகளையும் துறக்க வேண்டும். துறந்து ஒரு உன்னதமான அமைதியான நிலைக்கு வர வேண்டும். வந்தால்தான் நம்மளால் முழுமையான ஒரு சித்த ஞானியாக ஆக வேண்டும். ஆதலால் நான் அனைத்தையும் செய்தேன், இன்று உங்கள் முன் ஒரு குருவாக இருக்கின்றேன் என்று கூறினார். ஆதலால் நீங்களும் அச்செயலை செய்ய வேண்டும். செய்தால் மட்டுமே ஒரு நல்ல குருவாக, ஒரு நல்ல சித்தனாக மாற முடியும் என்று கட்டளையிட்டார். இவை அனைத்தையும் என் குருவிடம் இருந்தே கற்றுக்கொண்டேன். ஞான உபதேசம், வித்தைகள் அனைத்தையும் என் குரு எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போ என் குரு என்னிடம் கூறியது, அவர் சமாதி நிலைக்கு போகும் முன்பு நீ கற்றது அனைத்தும் போதும், நீயும் சமாதியாகிவிடு என்று என் குரு எனக்கு கட்டளையிட்டார். ஆதலால் நான் சமாதி அடைவதற்காகத்தான் இப்பொழுது தியானம் செய்து கொண்டிருந்தேன். அந்நேரத்தில்தான் நீங்கள் அனைவரும் என்னிடம் வந்தீர்கள். நான் என் குருவை மதித்தது போல நீங்களும் என்னை மதிக்க வேண்டும். இப்பொழுது நான் சமாதியாக போகிறேன். பிறகு இருபது வருடங்கள் கழித்தே நான் மறுபடியும் இந்த பூமிக்கு வருவேன். என் உடல் கற்ப தேகம்தான், மண் தின்னாது, புழுப்பூச்சி உண்டாது, அழியவே அழியாது. மீண்டும் இருபது வருடங்கள் கழித்து நான் வெளியே வருவேன். அதுக்கான அறிகுறி என்னவென்றும் உங்களிடம் நான் கூறுவேன். ஆதலால் இப்பொழுது நான் சமாதி அடைகிறேன் என்று கூறி குழிக்குள் இறங்கினார். அவர் குழிக்குள் இறங்கிய பின் அவரின் உடல் அசையவில்லை, உயிர் பிரிந்தது. கமலமுனி கூறியது போல் ஒரு அசரீரி சத்தம் கேட்டது. அதில் நான் சமாதி அடைந்து விட்டேன், அருகில் இருக்கும் கல்பாறையை வைத்து இந்த குழியை மூடுங்கள் என்ற ஒரு அசரீரி கேட்டது. அதற்கேற்ப சீடர்களும் செய்தார்கள். அதன் பின் அசரீரி கூறியதாவது, நான் மீண்டும் வெளியே வர இருபது வருடங்கள் ஆகும். அதற்குள் பல அதிசயங்கள் இந்த உலகில் நடந்து முடிந்திருக்கும் என்று கூறினார். என்னென்ன அதிசயம் என்று நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் நான் வெளியே வரும் பொழுது என்னென்ன அறிகுறிகள் நடக்கும் என்பதையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். முதலில் உலகில் நடக்கும் அதிசயங்களை உங்களுக்கு கூறுகிறேன். வாடிப்போன பயிறு பச்சை பசன துளிர்விட்டு செழிப்புடன் காணப்படும். பறவைகள் பேசும், மிருகங்கள் ஞானத்துடன் பேசும், மலைகள் அனைத்தும் வளமான நிலையில் காணப்படும். பழி சொல்பவன், குறை கூறுபவன் மனம் மாறி தங்களின் குருவின் ஆணையே எங்களுக்கு கட்டளை என்று குருவை நோக்கி போவார்கள். பார்வையற்றவன் இந்த உலகை தன் இரு விழிகளால் பார்ப்பான். அது மட்டுமில்லாமல் சூரியனுக்கு நிகராக நிலவும் பிரகாசிக்கும். வாய் பேச முடியாமல் தவித்த ஊமை நன்றாக பேசுவான். நடக்க முடியாமல் இருந்த ஊனமுற்றோன் நன்றாக நடப்பான். இவ்வளவு அதிசயங்கள் கண்டிப்பாக இந்த இருபது வருடங்களில் நடந்து முடியும். அது மட்டுமில்லாமல் வான் மேகம் கருக்கும், அதாவது பெரிய மின்னல் வெட்டி புயல் மழை பெய்யும். தேவர்கள் பூமியில் தோன்றுவார்கள். நீங்கள் அனைவரும் தேவர்களை பார்க்கும் வாய்ப்பு கிட்டும். அதோடு ராட்சசன்கள், பூதங்கள் அனைவரும் உபதேச கீதங்களை பாடுவார்கள். இதுவரை நீங்கள் அனைவரும் பூதங்களை பார்த்து அஞ்சினீர்கள். ஆனால் இனிமேல் அவ்வாறு நடக்காது. பூமியே வளமானதாக தோன்றி அமைதி நிலை உண்டாகும். பல தெய்வங்களை நீங்கள் ஆகாயத்தில் பார்ப்பீர்கள். இவை அனைத்தும் நடந்து முடியும் பொழுது கண்டிப்பாக இருபது வருடங்கள் ஆகிருக்கும். நானும் சமாதியை விட்டு வெளியே வந்திருப்பேன். அப்பொழுது அசரீரி வாக்கு கேட்கும், நீங்கள் என்னை காண வரலாம் என்று கூறி அசரீரி வாக்கு மறைந்தது. சீடர்களும் அதை கேட்டு தொடர்ந்து தியானத்தில் ஈடுபட்டனர். கமலமுனி சித்தர் சொன்னதை போல் அனைத்து அதிசயங்களும் நடந்தது. இருபது வருடங்கள் கழித்து கமலமுனி சித்தர் மீண்டும் சமாதியை விட்டு வெளியே வந்தார். அப்பொழுது அவர் கேட்ட ஒரு விஷயம், நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் நடந்ததா என்று கேட்க சித்தர்கள் ஆம் குருவே, அப்படியே நடந்தது என்று கூற கமலமுனி சித்தர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அது மட்டுமில்லாமல் தான் சமாதி நிலையில் இருந்தபோது தான் கற்ற அனைத்து வித்தைகளையும் சீடர்களுக்கு கற்பித்தார். அதோடு என் குரு மறுபடியும் என்னை சமாதி நிலைக்கு போகுமாறு கட்டளையிட்டுள்ளார். அதே சமயம் உங்களையும் நான் நன்றாக கற்று தேற்ற வேண்டும். ஆதலால் தான் நான் இப்பொழுது வெளியே வந்தேன். அடுத்த பதினாறு வருடத்தில் நான் உங்களுக்கு நான் கற்ற அனைத்து ஞான உபதேசத்தையும் உங்களுக்கு கற்று தருவேன் என்று கூறினார். சீடர்களும் கமலமுனி சித்தரிடம் அனைத்து விஷயங்களையும் கற்று தேர்ந்தனர். ஆனால் அவர்கள் கற்ற விதம் சற்று கடுமையாகத்தான் இருந்தது. உடல் வருத்தி மிகவும் கஷ்டப்பட்டு அனைத்து விஷயங்களையும் சீடர்கள் கற்று தேர்ந்தனர். அனைத்து ஞான உபதேசங்களையும் தன் சீடர்களுக்கு கற்பித்த பின், என் குரு அவரின் குருவான காலாங்கிநாதர் சித்தர் அருகில் சமாதி கொண்டார். அதேபோல் நானும் என் குருவின் சமாதிக்கு அருகில் நானும் சமாதி கொள்ள வேண்டும். ஆதலால் நான் இப்பொழுது சமாதி அடைய போகிறேன் என்று மறுபடியும் குழிக்குள் இறங்கினார். இந்த முறை நான் மறுபடியும் எத்தனை வருடம் கழித்து வெளியே வருவேன் என்பதை கூறவில்லை. ஆனால் நான் சமாதி அடைந்தால் என்னென்ன அதிசயங்கள் நடக்கும் என்பதை விவரமாக கூறினார். நான் மீண்டும் வெளியே வரும் வரை நீங்கள் தியானத்தில் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சமாதியடைந்தார். சித்தர்களும் அதற்கேற்றாற் போல கல் மூடி பாறையை வைத்து சமாதியை மூடினர். மீண்டும் அசரீரி ஒலித்தது. நான் மீண்டும் வெளியே வரும் இடைப்பட்ட காலத்தில் இவ்வுலகில் என்னென்ன அதிசயம் நடக்கும் என்று உங்களுக்கு நான் இப்பொழுது தெரியப்படுத்துகிறேன் என்று கூறி, இந்த முறை பார்வையை இழந்தவன் மீண்டும் தன் இரு விழிகளால் பார்வையை பார்ப்பான். இன்னும் கூடுதல் சிறப்பாக மனக்கண் திறந்து ஞானம் உண்டாகும். இவ்வுலகில் என்னென்ன நடக்கும் என்பதை அவன் முன்கூட்டியே தெரிந்து கொள்வான். அவன் கூறுவது அனைத்தும் உண்மையாய் இருக்கும். கால் ஊனம் கொண்டவன் இம்முறை ஊமையாவான். வாய் பேச முடியாமல் இருக்கும் ஊமை நடக்க முடியாதவனாய், அதாவது சப்பானி போல் மாறிவிடுவான். ஏனென்றால் இதற்கு முன் சமாதிக்கு போன காலகட்டத்தில் அவர் கூறிய அதிசயங்கள் அனைத்தும் நல்விதமாக இருந்தது. ஆனால் இம்முறை அனைத்து விஷயங்களையும் சற்று நேர்மாறாகவே கூறினார். இன்னும் நிறைய அதிசயங்கள் நடக்க காத்திருக்கிறது. இந்த உலகம் பிரளயத்தில் மூழ்கும். ராஜாக்கள் ராஜமாதாக்கள் அனைவரும் இறந்து போவார்கள். ஆறு குளம் அனைத்தும் வத்தி அசுரர்கள் பூதங்கள் ஆளுமை கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் அவர்களுக்குள்ளேயே போர்க்களம் உண்டாகி அனைவரும் மாண்டு போவார்கள். சீடர்களிடம் இருந்து கற்று சித்து வித்தைகள் ஆடுவார்கள். ஏனென்றால் சீடர்களே தன் குருவிடம் இருந்து சற்று அரைகுறையாக கற்று தேர்ந்தவர்கள். சீடர்களிடம் இருந்து கற்ற சித்து வித்தைகள் தனக்குத்தான் அனைத்தும் தெரியும் என்பது போல் ஆடுவார்கள். இவ்வளவு விஷயங்கள் நடந்து முடியும் பொழுது மீண்டும் அசரீரி கேட்கும். அப்பொழுது நான் மீண்டும் வெளியே வந்ததாக அர்த்தம் என்று கூறினார். அதற்கேற்றாற்போல் அனைத்து விஷயங்களும் நடந்து முடிந்தது. மீண்டும் கமலமுனி சித்தர் சமாதியை விட்டு வெளியே வந்தார். வந்த பிறகு தன் சீடர்களிடம் கேட்டார், நான் சொன்ன அதிசயங்கள் நடந்ததா என்று. அதற்கு சீடர்கள், ஆம் குருவே, அனைத்தும் நடந்தது என்று கூறினார். இதை கேட்டு கமலமுனி சித்தர் சற்று மகிழ்ந்து போனார். மறுபடியும் தாம் கற்ற அனைத்து ஞான உபதேசத்தையும் தன் சீடர்களுக்கு கற்பித்தார். மீண்டும் நான் சமாதிக்கு போகிறேன், ஆனால் இம்முறை நான் வெளியே வரமாட்டேன், நான் கற்றது போதும் என்று என் குரு எனக்கு கட்டளையிட்டார். அதேபோல் நானும் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், நீங்களும் கற்றது போதும், நீங்கள் அனைத்தையும் இப்பொழுது கற்று தேர்ந்து நல்ல ஞானம் பெற்ற ஒரு சித்தராகிவிட்டீர்கள். ஆதலால் நீங்கள் அனைவரும் இப்பொழுதே சமாதி அடையுங்கள் என்று கமலமுனி தன் சித்தர்களுக்கு கட்டளையிட்டார். நான் எவ்வாறு என் குருவின் சமாதிக்கு அருகில் சமாதி கொண்டுள்ளேனோ அதேபோல் என் சீடர்களாகிய நீங்களும் என் சமாதிக்கு அருகிலேயே சமாதி கொள்ளுங்கள் என்றும் கூறினார். கமலமுனியின் சீடர்கள் தன் குருவின் பேச்சிற்கு மதிப்பு கொடுத்து தன் குருவின் சமாதிக்கு அருகிலே